திரைக்கதை மன்னன் என்று பலராலும் அழைக்கப்படக்கூடிய இயக்குனர் பாக்கியராஜின் கிளைமேக்ஸை மாற்றிய ஒரே நடிகை எந்த படம், அது யார்? வாங்க இந்த தொகுப்புல பார்க்கலாம். பாரதி ராஜாவிடம் உதவி இயக்குனராக கதாசிரியராக இருந்து அவராலே நடிகனாக அறிமுகப்படுத்தப்பட்டு இயக்குனரானவர் கே பாக்கியராஜ். திரைக்கதை மன்னன் என்று அழைக்கப்படுவார். இதற்கு காரணம் அவரது தனித்துவமான கதை சொல்லும் பாணி, சாதாரண விஷயத்தை கூட சுவாரஸ்யமாக மாற்றக்கூடிய திறமை. அவரது கதைகள் பெரும்பாலும் ஒரு சராசரி மனிதனின் வாழ்க்கையை சுற்றித்தான் இருக்கும். மிகைப்படுத்தப்பட்ட சண்டை காட்சிகளோ பிரம்மாண்டங்களோ இல்லாமல் பக்கத்து வீட்டுக்காரர் ஒருவருக்கு நடக்கக்கூடிய கதையை பார்ப்பது போலவே ஒரு உணர்வுபூர்வமாக தருபவர் பாக்கியராஜ். ஒரு கதையை இப்படி ஆரம்பித்து எங்கே ட்விஸ்டை வைக்க வேண்டும், அதை எப்படி சாமர்த்தியமாக அவிழ்க்க வேண்டும் என்பதில் அவர் ஒரு கில்லாடி. இன்று வரை பல இளம் இயக்குநர்களுக்கு திரைக்கதை எழுதுவது எப்படி என்று பாக்கியராஜ் படங்களே பாடப்புத்தகங்களாக விளங்குகின்றன. அப்படி பாக்கியராஜ் கதையில் என் முருகேஷ் இயக்கத்தில் பாண்டியராஜன், ஊர்வசி, வினபா பிரசாத், வடிவேலு ஆகியோர் நடிப்பில் 1995ஆம் ஆண்டு வெளிவந்த படம்தான் தாய்க்குலமே தாய்க்குலமே. பாண்டியராஜன் ஊர்வசி இருவருக்கும் திருமணமாகி பல வருடங்கள் குழந்தை இல்லாமல் இருக்கிறது. ஊர்வசியை ஒரு குழந்தைக்கு தாயாக முடியாது என்பதை தெரிந்து கொண்ட பாண்டியராஜன் அதனை அவரிடமிருந்து மறைத்துவிட்டு நேபாளம் செல்கிறார். அங்கே எதிர்பாராத சூழலில் வினபாவை திருமணம் செய்ய நேரிடுகிறது. வினபா மூலமாக ஒரு குழந்தை பிறக்கிறான். அதே குழந்தையை ஊர்வசி மூலமே தத்தெடுக்க வைக்கிறார். அதே நேரம் தனது குழந்தைகள் அருகில் இருக்க வேண்டும் என்ற ஆசையில் நேபாளி பெண்ணான வினபா கணவர் பாண்டியராஜனின் வீட்டுக்கே சமயக்காரியாக வருகிறார். ஊர்வசி சமையல் பெண்ணாக மாறிய வினோபாவை வேறொருவருக்கு திருமணம் செய்து வைக்க முயற்சிக்கின்ற போது கதை உச்சக்கட்டத்திற்கு நகர்கிறது. பாக்கியராஜ் எழுதிய கதையின்படி இந்த படத்தில் கிளைமேக்ஸில் ஊர்வசி, வினபா இருவருமே பாண்டியராஜனை ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும். ஆனால் இந்த கிளைமேக்ஸை நடிகை ஊர்வசி ஏற்க மறுத்துவிட்டார். மேலும் அனைவரும் ஒத்துப்போவது போல் நடிக்க முடியாது என்றும் தெரிவித்த ஊர்வசி பாண்டியராஜனை வினபாவுடன் வாழ்க்கையில் நடத்தச் சொல்லிவிட்டு குழந்தையை மட்டும் தன்னுடன் அழைத்துச் செல்லுவேன் என்பது போல ஒரு கதையை மாற்றினால் நான் நடிப்பேன் என்று கூறியிருக்கிறார். பதறிப்போன இயக்குனர் முருகேஷ் விஷயத்தை தனது குருநாதரான பாக்கியராஜிடம் சென்று விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அதனை கேட்ட அவர் எதுவும் பேசாமல் ஊர்வசி சொன்னபடியே கிளைமேக்ஸை எடுக்க சொல்லியிருக்கிறார். பின்னர் அப்படியே கிளைமேக்ஸும் எடுத்து முடித்தப்பட்டது. படமும் சூப்பர் டூப்பர் ஹிட்டானது. பாக்கியராஜ் என்றாலே அவரின் திரைக்கதை தான் கிங்காக இருக்கும். இந்த அளவில் சிறந்த திரைக்கதைக்காக பேசப்பட்டவர் பாக்கியராஜ்.
அப்படி ஆனவருடைய ஸ்கிரிப்டையே மாற்றிய ஒரு நடிகை என்றால் ஊர்வசி. ஊர்வசியை ஒரு கதாநாயகியாக தமிழ் திரையுலகிற்கு முறையாக அறிமுகப்படுத்திய பெருமை பாக்கியராஜை சேரும். 1983இல் வெளியான முந்தானை முடிச்சு திரைப்படத்தின் மூலம்தான் அது நடந்தது. அந்த படத்தில் பரிமளம் என்ற ஒரு கதாபாத்திரத்திலே ஊர்வசியின் குறும்புத்தனமான ஒரு நடிப்பு பட்டி தொட்டியெங்கும் பிரபலமானது. அதன் பிறகே ஊர்வசி சினிமா உலகில் ஒரு பெரிய ரவுண்டு வந்தார்கள், குடிகட்டி பறந்தார்கள் என்று சொல்ல வேண்டும். இப்படி ஒரு படத்தினுடைய கிளைமேக்ஸை மாற்றிய பெருமை ஊர்வசியைத்தான் சாரும். அதுதான் ஊர்வசி. நன்றி, வணக்கம்.